கோவிடு காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கோவிட் தடுப்பூசியை மோடியா கொடுக்கறாங்க நேரடியா சென்னைக்கு வரும் அங்கிருப்பவர்கள் அதை பிரித்து ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கணும் தமிழகத்திலே மிக குறைவான தடுப்பூசிகள் கொடுக்கப்பட்ட மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்டம் வேண்டுமென்றே திட்டமிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கோயம்புத்தூர் மக்களுக்கு வேண்டுமென்றே கோவிட் தடுப்பூசிகளை குறைவாக கொடுத்தாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு முதலமைச்சர் வந்தாரு போனாரு ஒரு போட்டாரு அடுத்த விமானத்தை போயிட்டார் அது கோயம்புத்தூர் மக்களுக்கு திமுக எச்சரிக்கை எங்களை நீங்க ஆட்சி கொண்டு வரலினா கோயம்புத்தூருக்கு எதுவும் செய்ய மாட்டோம் என்கின்ற எச்சரிக்கையை கொடுத்தாங்க அதையெல்லாம் பல்லை கடுத்துக்கொண்டு பொறுமையாக நான்காண்டு காலம் நாம் தாண்டி இருக்கின்றோம் அன்பு சொந்தங்களே இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய் அமைச்சர் யார் என்று உங்களுக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிரணி மாநாட்டில் அவர் அந்த அமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல பத்துக்கு பத்து ஜெயிக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கு பத்து ரூபாய் அவர்களே டாஸ்மாக்ல வேணா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஏற்றி ஜெயிக்கலாம் ஆனா தேர்தல் காலத்துல மக்களுடைய மனதை தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றுவிட்டது கோயம்புத்தூர்ல பத்துக்கு பத்து என்கின்ற உங்களுடைய கனவு எப்பொழுதும் கனவாக மட்டும்தான் இருக்கும் அருமை தப்பித்தவரையும் கூட திராவிட முன்னேற்ற கழகமோ அவருடைய கூட்டணி கட்சியோ நீங்கள் விட்டுவிடக் கூடாது கோயம்புத்தூரை நாசம் செய்தவர்கள் கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தியவர்கள் கோயம்புத்தூர் மக்களுடைய வளர்ச்சிக்கு எந்த காலகட்டத்திலும் கூட உறுதுணையாக இல்லாதவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் முதலமைச்சரிலிருந்து கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டன் வரை கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு எதிராக மட்டும்தான் பாடுபட்டு இருக்கின்றார்கள் இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன் நாம மறந்துடக்கூடாதுங்க தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப அன்பானவர்கள் வேகமா மன்னிச்சு விட்டுருவாங்க பொழைச்சு போன ஒரு ஓட்டையும் போட்டுருவாங்க ஆனா இந்த முறை பொழைச்சு போங்கின திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஓட்டையும் கூட இந்த பகுதியினுடைய அன்பு சொந்தங்கள் நீங்கள் அளிக்க கூடாது என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளை இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றோம் அருமை சொந்தங்களே இன்னைக்கு இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு அதிமுக அடிமை கட்சி பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சங்கி கட்சி ரெண்டு பேருமே டெல்லிக்கு அடிமையா இருப்பதற்காக ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறாங்க இதை தற்கூரி உதயநிதி பேசி இருந்தால் பரவாயில்லை மனுஷர்லாம் ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்ததை விட அவர்களை விட அதிகமாக ஆட்சியில் இருந்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியும் அதனுடைய தலைவர்கள் ஒரு முதலமைச்சர் இந்த வார்த்தையை பேசிய பிறகு அவருக்கு நாம பதில் சொல்லினா ஆமாம் என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிமை கட்சி தான் யாருக்கு அடிமை மக்களுக்கு அடிமை மக்களை எஜமான மதித்து மக்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியும் அடிமை கூட்டணி தான் யாருக்குங்க தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நாங்கள் அடிமை தமிழ்நாட்டினுடைய மக்கள் எஜமான்களாக அவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கூட்டணிய நீங்கள் அடிமை என்று சொன்னால் அதை பெருமையாக எங்கள் நெஞ்சிலே அணிந்து கொண்டு மக்களுக்காக நூறு நாட்கள் நாங்கள் இங்கே இருப்போம் களத்தில் இருப்போம் ஆட்சி மாற்றம் வரும் முதலமைச்சர் அவங்க அதோடு நிக்கல இன்னைக்கு ஒரு பெரிய பொய்ய நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட இருக்கிறான் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்தியில் அது நிறுத்தப் போறாங்க அன்பு சொந்தங்களே நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சொல்லி இருந்தார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள் சொன்னாங்களா இல்லைங்களா நீங்க சொல்லுங்க ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்களா இதுவரை எதையும் செய்யல ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக நூறு வேலை வாய்ப்பு திட்டத்தை உயர்த்தி இருக்கிறார் மேலே நடப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இங்கே நடப்பது நமக்கு எதிரான ஒரு ஆட்சி எதிர்கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சி யோசிச்சு பாருங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு இந்தியாவில் அதிகமான பணத்தை பாரத பிரதமர் கொடுத்தது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் உத்தரப்பிரதேசத்தை விட மகாராஷ்டிராவை விட ஹரியானாவை விட பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை விட இந்தியாவில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் அதிக பணத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அதனால் இருக்கக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயன்பெறக்கூடிய நம்முடைய அம்மாக்கள் நம்முடைய சகோதரிகள் நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய ஆட்சி இங்க வந்தா மட்டும்தான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரும் பொழுது இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாள் என்பது நூத்தி ஐம்பது நாள் என்பது நம்ம தாங்க செய்ய முடியும் அவங்க செய்ய முடியாது அருமை சொந்தங்களே சமீபத்தில் ஆந்திர பிரதேஷ் போயிருந்தேன் ஒரு வாரத்திற்கு முன்பு ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் சகோதரர் லோகேஷ் பேசிட்டு இருந்தேன் அப்ப லோகேஷை பார்த்து நான் சொன்னேன் பிரதர் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கணும் அவர் சொன்னார் ஏன் பிரதர் புறமாப்படுறீங்க தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய முதலீடுகளை டிஆர்பி ராஜா கையெழுத்து போட்டு ட்விட்டர்ல போடுவார் எல்லாம் வந்துட்டாங்க கடையை திறந்து வச்சுட்டோம் அல்வா விக்கிறோன் அடுத்த நாள் சத்தமே போடாம அந்த கம்பெனி ஆந்திரா கூட்டிட்டு போய் அவங்க கிட்ட நீங்க பணத்தை வாங்கி முதலீடை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் அதற்கு திரு லோகேஷ் அவர்கள் சொன்னது பிரதர் மேல மோடி இருக்காரு ஆந்திர பிரதேசை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார் என்ன வேண்டுமோ கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்றார் இந்தியாவிற்கு முன்மாதிரியாக ஆந்திர பிரதேச மாற்றணும்னு சொல்றார் நாங்கள் உறுதிமொழியாக கொடுக்கின்றோம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் வெற்றி பெற்று சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது மேலே மோடி அவர்களும் கீழே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சட்டமன்றத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டை முதன்மையாக்குவதற்காக நாம் பாடுபடுவோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் மருமக நல்லா இருக்கணும் ஆடிட்டர் நல்லா இருக்கணும் இவங்க நல்லா இருக்கணும் அவங்க நல்லா இருக்கணும் யோசிக்கிறாங்களோ தவிர மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் யோசித்தது கிடையாது மூன்று நாட்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற டிராமா கம்பெனி இன்னொரு வேலையை செஞ்சாங்க நீங்க பார்த்துருப்பீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி குழு போட்டிருக்கிறாங்க இதனடா வம்பா போச்சுன்னு கோயிலுக்கு போனா சேர்ந்து ஜிங்கிஜா போட்டுச்சான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதி இரண்டு இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி திமுக கொடுத்தாங்க முழுமையாக ஐம்பத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றலை ஐயா நல்லா கேட்டுக்கங்க நான் படித்தவன் உங்களுக்கு கட்டுப்பட்டவன் உங்ககிட்ட அந்த மேடையில எடுத்து பொய் சொல்லி கைத்தட்டலுக்காக பொய் சொன்னா தப்பா போயிருங்க உட்கார்ந்து ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில முன்னாள் அமைச்சர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் தலைவர்கள் இருக்கின்றார்கள் நீங்களே ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி எடுத்து சும்மா டிக்கு போட்டு பாருங்க ஐம்பத்தி ஒரு டிக்கை தாண்டி உங்களால போக முடியாது ஐம்பத்தி ஒரு தேர்தல் வாக்குறுதி கூட முழுமையா நிறைவேற்றல அப்படி நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத வாக்குறுதியை நான்கு ஆண்டுகள்ல நான்கரை ஆண்டுகள்ல நிறைவேற்றாத திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிக்கு ஒரு குழு போட்டிருக்காங்க அந்த குழுவினுடைய தலைவி யாருன்னு கேட்டீங்கன்னா இதுலதான் ஆச்சரியம் அந்த குழுவினுடைய தலைவியாக முதலமைச்சர் தன்னுடைய தங்கச்சி கனிமொழியே போட்டிருக்கார் கனிமொழி தான் அந்த குழுவினுடைய தலைவி உலகத்துல அதிகமா யாரு பயிர் சொல்லுவாங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு தேதியில அதிகமா யாரு பயிர் சொல்லக்கூடியவங்கன்னா திரு கனிமொழி அவர்கள் தான் திருமதி கனிமொழி தான் ஏன்னா நாங்க ஆட்சிக்கு வந்தா சாராய கடை மூடிடுவோம் நாங்க ஆட்சிக்கு வந்தா விதவைகளே இருக்க மாட்டாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு நாங்க ஆட்சிக்கு வந்தா அது இது பொய்யை பேசி பொய்யிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரி கனிமொழி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் காதில் ஒரு கா பூ சுத்திட்டாங்க இரண்டாவது பூவையும் கொண்டு வந்து சுத்தி விடுவதற்கு நாம் விடக்கூடாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாருமே ஜெயிக்க கூடாதுங்க நான் எம்எல்ஏ சொல்ல எம்எல்ஏவை கண்டிப்பா நீங்க ஜெயிக்க விட மாட்டீங்க கவுன்சிலர்ல இருந்து பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து யாரையுமே நீங்கள் ஜெயிக்க விடக்கூடாது அன்பு சொந்தங்களே இன்னொன்னே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் கோயம்புத்தூரை பொறுத்தவரை இந்தியாவில் முதன்மை மாவட்டமாக வருவதற்கு எல்லாமே இருக்குங்கய்யா ஐயா இந்தியாவில் அதிகப்படியான அதிகப்படியான கல்லூரிகள் இருக்கக்கூடிய மாவட்டம் கோயம்புத்தூர் ஆயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட கல்லூரிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டுமே இருக்கு எந்த மாவட்டத்திலும் இந்தியால ஆயிரத்தி நூறு கல்லூரிகள் கிடையாது அப்படி என்ன அவ்வளவு இளைஞர்கள் இங்க இருக்கிறாங்க அவ்வளவு வேலை வாய்ப்பு உருவாக்கணும் அவ்வளவு தொழில் முதலீட கொண்டு வரணும் நல்ல சாலை கொடுக்கணும் தரமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த மாநகரத்தை உருவாக்கணும் எங்கேயும் எதையும் செய்யாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி கோயம்புத்தூருக்கு பத்துக்கு பத்து அவங்க கனவுல ஜெயிச்சு எப்படி நமக்கு ஒரு நல்ல ஒரு மாநகரத்தை நல்ல ஒரு கிராமத்தை எப்படி கொடுப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்குதுங்க ஐயா நமக்கு முன்னால் ஒரு ரோடு இருக்கு இந்தியாவிற்கே முதன்மையான ஒரு ரோடு இங்கே இருக்கு நாற்பது கிலோமீட்டர் காங்கிரீட் ரோடு கோயம்புத்தூர் பொள்ளாச்சி நாற்பது கிலோமீட்டர் காங்கிரீட் ரோடு இரண்டாயிரத்தி பதினேழுல இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மத்தியில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது இந்த சாலைக்கு மட்டுமே இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு நாற்பது கிலோமீட்டருக்கு ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு உலக தரமிக்க கான்கிரீட் சாலையை போட்டு கொடுத்துருக்கோம் பொள்ளாச்சியிலிருந்து நம்முடைய ஆஞ்சநேயர் கோவில் வாசல்லிருந்து கொடை ரோடு வரை மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எக்ஸ்பிரஸ் ரோடுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இவங்க செய்ய வேண்டியது நிலத்தை பிடிச்சு கொடுக்கணும் நில ஓனர்கிட்ட பேசணும் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை கொண்டு வந்து ரோடு போகணும் அதை கூட செய்ய முடியாத ஒரு கையால் ஆகாத துப்பு கேட்ட ஒரு ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு கோயம்புத்தூர் விமான நிலையத்தை விஸ்தாரம் பண்ணணும் முதலமைச்சர் கொடுத்தார் என்ன கொடுத்தாருங்க ஐயா நீங்க மத்திய அரசுக்கு நிலம் கொடுக்குறீங்க நிலத்துக்கு மத்தியில் ஆறு ஏக்கர் நிலம் கொடுக்காம எப்படிங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ண முடியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விஸ்தாரம் பண்ணக்கூடாது விஸ்தாரம் பண்ணிட்டா அது பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் பாராட்டுவார் அதுக்காக லேண்டை கொடுக்கற மாதிரி கொடுத்து அதுக்கு நடுவில் கொஞ்சம் ஏக்கரை இன்னுமே கோட்ல பஞ்சாயத்து பண்ணி மத்திய அரசு ஆறு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் ஆறு கடிதம் இதுக்கு மேல நம்ம ராணுவத்தை கொண்டு வந்தாங்க ஐயா அந்த பத்து ஏக்கர் பிடிக்கிறது நீங்களே சொல்லுங்க ஒரு ஜனநாயக ஆட்சி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கொடுக்க வேண்டிய நிலத்தை கூட உருப்படியா கொடுக்காம ஆறு முறை சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதி எந்த பிரயோஜனமும் கோயம்புத்தூருக்கு செய்யாத ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை தயவு செஞ்சு எங்கேயுமே நீங்க மறந்துடாதீங்க ஐயா எங்க பார்த்தாலும் குப்பை மேடு எங்க பார்த்தாலும் நான் ஒரு பட்டியல் சொல்றேன் நீங்க கேட்டுங்க ஐயா இந்தியாவில் மத்திய அரசு தூய்மை நகரத்தை மார்க்கு போடுறாங்க இந்தியாவினுடைய தூய்மை நகரம் இண்டோர் இந்தியாவினுடைய மோசமான தூய்மை நகரம் மதுரை பத்து லட்சம் பேர்த்துக்கு வசிக்கக்கூடிய நகரத்தில் கடைசி இடத்தை இந்தியாவிலே பெற்றுக்கூடிய நகரம் மதுரை காரணம் மதுரைய கலெக்ஷன் கமிஷன் ஏஜென்ட்டுக்காக அதை ஒரு குப்பை மேடாக மாட்டியிருக்கின்றார் கோயம்புத்தூர் இந்தியாவுடைய பட்டியலில் இருபத்தி எட்டாவது இடம் சென்னை இந்தியாவுடைய பட்டியலில் முப்பத்தி மூணாவது இடம் எங்கே பார்த்தாலும் குப்பை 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 கான்ட்ராக்டுக்கே கமிஷன் எடுத்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய மாநகரத்தை பட்டியல் போடுறாங்க தொண்ணூத்தி அஞ்சு மாநகரத்தை பட்டியல் போடுறாங்க மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் தொண்ணூத்தி அஞ்சு நகரத்துல தொண்ணூத்தி நாலாவது இடம் ஈரோட்டுக்கு தொண்ணூத்தி அஞ்சு நகரத்துல எழுபத்தி ஏழாவது இடம் திருப்பூருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்க கோபாலபுரத்து வீட்டுக்கு வெளியே நாங்க கொண்டாந்து குப்பையை அள்ளி போட்டா அந்த குப்பையை பார்த்துக்கிட்டு தினமும் ஆபீஸ் போவீங்களா அந்த குப்பை உங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்தா எத்தனை பேருக்கு எவ்வளவு பிரச்சனை சுவாசத்தில் ஆரம்பித்து லங் கேன்சர் வரை இவ்வளவு மக்கள் குப்பையை இருக்கிறாங்க இந்தியாவில் தமிழகத்தை குப்பை மேடாக குடிகார மாநிலமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக கஞ்சா தலைநகராக ஊழலுக்கு ஒரு கரும்புள்ளியாக குடும்ப ஆட்சிக்கு இலக்கணமாக தன்னுடைய மகனுக்கும் மருமகனுக்கும் ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாறியிருக்கிறது அருமை சொந்தங்களேதான் மைக்கு போட்டு இது பேச வேண்டும் என்பதற்காக நான் பேசல மேலே எழுக்கக்கூடிய தலைவர்களுடைய சொல்லியும் சில இந்த பகுதிக்கு நிறைய செஞ்சிருக்கார் நேத்து அவருடைய தொகுதியில ஒரு கூட்டத்தில் அவரோடு நான் இருந்தேன் எப்பொழுதும் ஒரு சிரிப்புக்கு சொந்தக்காரர் எளிமையான மனிதர் மக்களை நேசிக்கக்கூடியவர் தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இதற்கு முன்பு பொறுப்பு அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னாங்க கோயம்புத்தூர் இந்தியாவில் எந்த நகரத்திற்கு மெட்ரோ ரயில் கொடுக்கிறாங்களா இல்லையோ கோயம்புத்தூருக்கு கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு அண்ணன் எஸ் வேலுமணி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு மத்திய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் சந்தித்து விட்டு கோரிக்கை வைத்தார் பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கிட்ட கோயம்புத்தூர்ல நாமும் கோரிக்கை வைத்திருக்கின்றோம் ஐயா இது எங்களுடைய பொறுப்பு மத்திய அரசை பொறுத்தவரை ஐயா இதை மட்டும் நான் கொஞ்சம் விளாவறியா சொல்றேன் ஐயா தப்பா நினச்சிக்காது மெட்ரோ ரயில் மத்திய அரசு ஏன் குடைகிறாங்கன்னா மெட்ரோ ரயில் திட்டத்தை தப்பா போட்டாங்க ஐயா நீங்களும் நானும் மெட்ரோ ரயிலில் போனா அதிக காசு கொடுத்து போகணும் இன்னைக்கு பெங்களூர்ல அந்த பிரச்சனை மெட்ரோ ரயில் போடப்பட்ட பட்ஜெட்டை பெருசு பண்ணி சம்பந்தமே இல்லாத பட்ஜெட்டை போட்டு இன்னைக்கு பெங்களூர் மெட்ரோ ரயிலில் போனீங்கன்னா பஸ்ஸில் போறதை விட அதிக காசு டாக்ஸியில போறதை விட அதிக காசு மத்திய அரசு எதற்காக திருப்பி அனுப்பினார்கள் ஒரு மாநகரத்திற்கு மெட்ரோ ரயில் கொடுக்கணும்னா இருபது லட்சம் பேர் இருக்கணும் அது அடிப்படை மத்திய அரசே மீற முடியாது ஆனா நீங்க கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் என்று கொடுத்ததுல பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க ஆனா கோயம்புத்தூருடைய மக்கள் தொகை எளிதாக இருபத்தி லட்சத்தை நம்ம தாண்டியாச்சு அப்படி இருக்கும் பொழுது ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்க யாரும் ரிப்போர்ட்டை நிராகரிக்கவில்லை ரிப்போர்ட்டை மாத்தி கொடுங்க ரெண்டாவது ஹோப்ஸ் காலேஜ்ல இருந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் போட்டு நகரத்துக்குள்ள எடுத்துட்டு போறீங்க நிலத்தை வேண்டும் என்று சொல்றீங்க பயணிக்கக்கூடியவர்கள் அதிக காசு கொடுத்து அந்த மெட்ரோல போகணும் கொஞ்சம் இந்த திட்டத்தை மாத்தி உண்மையாலுமே இவ்வளவு கிலோமீட்டர் வேணுமா இத்தனை இடத்துல பார்க்கிங் வேணுமா இத்தனை நிலம் வேண்டுமா எஃபிஷியா இந்த ரோட போட்டு மெட்ரோ ரயில் திட்டத்தை போட்டு திரும்ப கொடுங்க இதை மத்திய அரசு நியாயமாக கோயம்புத்தூர் மக்களுக்காக கேட்டா முதலமைச்சர் பச்சை போய் சொல்றாரு மத்திய அரசு மெட்ரோ திட்டத்தை நிராகரிச்சுட்டாங்க நிராகரிச்சுட்டாங்க இது வடிவேலு அவருடைய டவுசர் பாக்கெட்டுக்குள்ளே கையவிட்டு எங்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு காட்டுகிற மாதிரி மத்திய அரசு உங்கள்கிட்ட என்ன கேட்டாங்க இந்த ரிப்போர்ட்டை திருத்தி கோயம்புத்தூருடைய உண்மையான மக்கள் தொகையில் போட்டு திட்டத்தை அந்த மெட்ரோ ரயில்ல நீங்களும் நானும் ஒரு ஃபிட்டர் என்ன ஒரு ப்ளம்பர் என்ன ஒரு சாதாரண மனிதர் வீட்டில் வேலை செய்யற பாத்திரம் கழுவக்கூடிய நம்முடைய அக்காவோ அம்மாவும் மெட்ரோ ரயில் போக வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கிறார் அதற்கு திட்டத்தை கூடுன்னா இவனுக்கு திட்டத்தை கமிஷன் அடிக்கிறதுக்கு கரப்ஷன் பண்றதுக்கு பாஞ்சு பர்சன்ட் கமிஷன் வாங்குறதுக்கு இவனுக்கு ஒரு திட்டத்தை போட்டு அண்ணன் வேலுமணி அவர்கள் சொன்னது போல கோயம்புத்தூருக்கு மெட்ரோ திட்டத்தை கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு அதனால் என்ன போய் சொன்னாலும் கூட நீங்கள் அதை நம்ப வேண்டாம் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்கள் அங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காசியில அவருடைய சொந்த பள்ளிகள்ல தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கான யோகி ஆதித்யநாத் அவர்கள் பிறப்பித்திருக்கின்றார்கள் அங்கிருந்து இருந்து குழந்தைகள் இன்னைக்கு இன்னைக்கு குழந்தைகள் கோயம்புத்தூர்ல நூத்தி ஐம்பது பேர் தமிழ் கற்கலாம் வாங்க என்கின்ற திட்டத்தில் கோயம்புத்தூர்ல நூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க நாளைக்கு நம்முடைய துணை குடியரசு தலைவர் இந்த மண்ணினுடைய மைந்தன் நம்ம எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் இதே நிறைவு விழாக்கு வர்றாங்க அங்க மோடி உத்தரப்பிரதேஷ் மக்களை தமிழ் படிங்கன்னு சொல்றாரு அவருடைய தொகுதியினுடைய மக்களை நூத்தி ஐம்பது பள்ளிக்கூடத்துல அடிப்படை தமிழ் சொல்லி கொடுக்கக்கூடிய மோடி எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதியா இருப்பார் நீங்க சொல்லுங்க ஒரு எம்பி தன்னுடைய தொகுதியில குழந்தைகள் தமிழ் படிக்க வேண்டும் என்று சொல்றாங்க நூத்தி ஐம்பது யூபிஐ சார்ந்த மாணவர்கள் பொழுது எப்படி தமிழ்நாட்டுக்கு எதிராக தமிழக கலாச்சாரத்துக்கு எதிராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்க முடியும் என்று நீங்கள் தேர்தல் திமுகனுடைய சாதனை நூறு பொய்ய சொல்லுவாங்க அடுத்த நூறு நாள்ல நூறு பொய்ய சொல்லுவாங்க அவர்கள் நூறு பொய்யை சொன்னாலும் கூட அதை புறம் தள்ளி இந்த பகுதியில பத்துக்கு பத்து என்கின்ற வெற்றிய நீங்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கழித்து நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மறுபடியும் முதலமைச்சராக பெற்று ஏழை மக்களுக்காக விவசாய பெருமக்களுக்காக கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்காக இங்க இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் கோயம்புத்தூருடைய பொறுப்பு அமைச்சராகவும் வரத்தான் போகிறாங்க கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை அடுத்த கட்ட எடுத்துட்டு போகத்தான் போகிறாங்க அதையெல்லாம் நூறு நாட்களில் பார்க்க போகிறோம் ஆனால் நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்கணும் நீங்க நூறு பேத்துக்கு சொல்லணும் கூட்டத்துக்கு வராதவங்க பாருங்க திமுக உருட்டல் எல்லாம் தாண்டி அங்க போகாம இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே போல இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு மண்டல் தலைவராக இருந்தார் நம்முடைய கட்சியில ஒரு மண்டல் தலைவரை தூக்கி மாவட்டத்தினுடைய தலைவராக அழகு பார்த்து இங்கே மாவட்டத்தினுடைய தலைவராக இங்கே அனுப்பி இருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொள்ளாச்சி பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர் உங்களுடைய அன்பை எல்லாம் பெற்றிருக்கிறார் அந்த மனுஷனை பார்த்தாவே ரொம்ப சிம்பிளான ஒரு சட்ட ரொம்ப சிம்பிளான ஒரு வேட் நமக்கே சந்தேகம் வரும் இவர் அரசியல தான் இருக்காரான் ஒரு எளிமையான மனிதர் எப்பொழுதுமே உங்களுக்காக பாடுபடக்கூடிய பல முறை எங்கிட்ட டெல்லி வந்திருக்கார் அண்ணே கொஞ்சம் போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனை கொஞ்சம் பெருசு பண்ணுனே அண்ணே குப்பை மேடா இருக்கு கொஞ்சம் இது பண்ணுனே அண்ணே அதுவும் பண்ணுனே உங்களுக்காக எப்பொழுதும் யோசிக்கக்கூடிய அன்பு சகோதரர் வசந்தராஜன் அவர்களும் அன்பு சகோதரர் சந்திரசேகரன் அவர்களும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதே போல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு பெரிய கூட்டத்தை எப்படி போட வேண்டும் என்பது இந்தியாவிலே ஒரு வல்லுநராக இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் திரு ஏ பி முருகானந்தம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து மேடையின் மீது முன்னாள் அமைச்சராக நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய பொள்ளாச்சியினுடைய எம்எல்ஏ அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய மரியாதை கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய பொருளாளர் அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்கள் கோவை வெடிப்புல அறுபது நாள் கோமாவில் இருந்தாருங்க ஐயா அறுபது நாள் கோமாவில் இருந்து எழுபது வயதிலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை கொடுத்துட்டு அப்புறம் ஓய்வெடுத்துக் கொள்கின்றேன் என்று பயணம் செய்திருக்கக்கூடிய அண்ணன் எஸ் ஆர் சேகர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து நம்முடைய அண்ணன் நயினார் ராகேந்திரன் அவர்களை பற்றி கடைசியாக பேசுவதற்காக வைத்திருக்கின்றேன் சூறாவளி சுற்றுப்பயணம் ஐம்பத்தி இரண்டாவது இடம் நேத்து ஊட்டியில நாளைக்கு ராமேஸ்வரம் நாலானிக்கு சென்னை அண்ணன் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூத்தி ஐம்பது தொகுதிகளை தாண்டி அவருடைய பயணம் ஒரு பக்கம் இரண்டும் சங்கமிக்கும் பொழுது தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் உறுதியாக நடக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நம்முடைய மாநில தலைவருடைய பயணத்தை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் டெல்டா பகுதியினுடைய வைரம் அண்ணா கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்